Praise the Lord. இன்று உங்களுக்கு கொடுக்க போகின்ற இறை வார்த்தை எசயா நூலிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம், இறை வார்த்தைகள் ரெண்டிலிருந்து மூன்று வரை. நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன். இந்த அருமையான வார்த்தை நமக்கு எத்தனையோ உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. நாம் சில நேரங்களில் மணிக்கணக்காக, நாள் கணக்காக, வாரக்கணக்காக, வருடக்கணக்காக ஜெபிப்போம். எனக்கு இந்த காரியம் நடக்கணும், எனக்கு இதெல்லாம் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு ஜெபிப்போம். ஆனால் அது நடக்கலை. அது நடக்காதனால ஒரு விரக்தி, மனது கஷ்டம். ஏன் அது நடக்கலைன்னு நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. அது நடக்காமல் இருக்கிறதுக்கு தடைகள் இருக்கிறது. அது நமக்குள்ளே இருக்கிற அந்த பொக்கிஷங்கள், வரங்கள், கொடைகள், கனிகள் அதெல்லாம் நமக்குள்ளே இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறது இல்லை. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்குது? நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன். குன்றுகளாகிய அகங்காரம். இந்த அகங்காரத்தை முதல்ல நமக்கு சமப்படுத்தணும். செப்பு கதவுகளை உடைத்து வெறுப்புங்கிற ஒரு கதவை முதல்ல உடைக்கணும். அதுக்கு பிறகு இருப்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். பிடிவாதம், நான் இவங்களோட பேசவே மாட்டேன், இவங்க முகத்தில் முழிக்கவே மாட்டேன், செத்தாலும் இவங்களோட பேச மாட்டேன். செத்த பிறகு எப்படி பேசுறது, செத்த பிறகு எப்படி அவர்கள் முகத்தில் முழிக்கிறது? நம்ம இப்படி தான் சொல்லுவோம், செத்தாலும் அவங்க முகத்தில் முழிக்க மாட்டேன். அப்போது அந்த பிடிவாதமாகி இருப்பு தாழ்பாள்களை தகர்க்கணும். அப்படி செஞ்சிட்டோம்னா இருளில் மறைத்து வைத்த, ஒளிச்சு வச்சிருப்போம்ல சில காசு, பணங்கள், பொருட்கள், நமக்கே தெரியாது எப்போ வச்சோம் எப்படி வச்சோம் அப்படின்னு நமக்கு தெரியாது.
அப்போ அது நமக்கு கிடைக்கணும்னா, இல்லை ஆண்டவரிடமிருந்து நமக்கு பல நன்மையான காரியங்கள் நிறைவேறணும்னா, இந்த அகங்காரம், இந்த வெறுப்பு, பிடிவாதம் இவைகளையெல்லாம் நம்மிடமிருந்து அகற்றிய பின்பு நாம் ஆண்டவரிடம் கேட்கும் பொழுது அவர் தருவார். ஒரு முறை எனக்கு தெரிந்த ஒரு பாப்பா, அவ சீட்டு கட்டுவாளாம். அவளுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் தேவையாக இருந்திருக்குது. இன்னைக்கு மாலைக்குள்ளே அந்த ஏழாயிரம் ரூபாய் தேவை. இப்போ என்ன செய்கிறது, யார்கிட்ட கேட்குறது எப்படின்னு அவள் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கா. தற்செயலாக தன் பீரோவை திறந்து அந்த துணிகளையெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த துணிகளுக்கு இடையில இவ காசு வச்சு வச்சுருந்துருக்கா, பணம் எடுத்து வச்சுருந்துருக்கா. அதை எடுத்து பார்க்கும் பொழுது அதிலிருந்து கீழே விழுந்தது. அது ஏழாயிரம் ரூபாய் கரெக்டாக அதில் இருந்திருக்குது. அப்போ அந்த ஏழாயிரம் ரூபாய் எடுத்து அவள் அதை கட்டிட்டா. இது அந்த அல்மாராவை திறக்கும் முன்பு, பீரோவை திறக்கும் முன்பு அவள் ஒரு ஜெபம் பண்ணியிருக்கா. எசப்பா, இந்த காசை கட்டுறதுக்கு ஏதாவது எனக்குள்ள தடை இருந்தா, பிரச்சனை இருந்தா, குறை இருந்தா, குற்றங்கள் இருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா. மன்னிச்சுட்டு எப்படியாவது இதை இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நான் இதை கட்டுறதுக்கு ஒரு வழியை காட்டுங்கப்பான்னு அவள் ஜெபித்த பிறகு தான் அவளுடைய அந்த பீரோவை திறந்திருக்கா. அதில் அந்த காசு ஏழாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு. எவ்வளோ பெரிய அற்புதம் நடந்திருக்கு பார்த்துறீங்க பார்த்தீங்களா? அப்போ நம்ம நம்முடைய குறைகளை, பிடிவாதத்தை, வெறுப்பு, வைராக்கியத்தை இதை மாற்றினோம்னா நமக்கு கண்டிப்பாக கடவுள் உதவி செய்வார். இப்போ நான் உங்களுக்காக ஒரு ஜெபம் செய்கிறேன். அன்பு தந்தை இறைவா, நீர் வல்லவர், நீர் நல்லவர், கருணை மிக்கவர், கேட்பவர்களுக்கு இல்லை என்று கூறாதவர். ஆனால் எங்களுடைய அகங்காரம், வெறுப்பு, பிடிவாதம் போன்ற தன்மைகளினால் உம்மிடமிருந்து இந்த கொடைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் தடையாக இருக்கின்றன. இவைகளையெல்லாம் நாங்கள் மாற்றி நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் தாமதமின்றி எங்களுக்கு இதை தருவீர் என்று நாங்கள் நம்பி உம்மிடமே எங்கள் விண்ணப்பங்களை வைக்கிறோம். எங்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றி எங்களை ஆசிர்வதித்தருளும். ஆமென். Thank you. God bless you.